எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் எல்லாம் இப்படி கூட்டம் கூட்டமாக இருக்காங்களே, யாருன்னுட்டு பார்க்குறீங்களா? இவங்க எல்லாமே மாடி தோட்ட விவசாயிகள் தாங்க. எல்லாம் நாங்கள் மாடி தோட்டத்திலேயே தோட்டம் அமைச்சு வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் சமைச்சு வரோங்க. இவங்க தான் அந்த குழு அட்மினுங்க. நாங்கள் ஒரு குழு ஆரம்பித்து அந்த குழுவில் எல்லாரும் ஜாயின் ஆகி இந்த மாதிரி மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த மீட்டிங்கில் வந்து எங்ககிட்ட இருக்கிற எல்லா ரகங்களும் நாங்கள் பரிமாற்றம் பண்ணிப்போங்க. அதே மாதிரி அவங்கக்கிட்ட இருக்கிறது நாங்கள் வாங்கிப்போம். அந்த மாதிரி கத்திரிக்காய் வெரைட்டிஸு, இந்த மாதிரி வெண்டைக்காய் விதைகள், கத்திரிக்காய் விதைகள், அப்புறம் செடிகள், பூக்கள் அப்படின்ட்டு எல்லாத்தையும் பரிமாற்றம் பண்ணிப்போங்க. கத்திரிக்காய்னு எடுத்துட்டோம்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. அதாவது நிரஞ்சன் பாடி கத்திரி, வேங்கேரி கத்திரி, சேலம் முள் கத்திரி, தேவதை கத்திரி, அந்த மாதிரி நிறைய ரகங்கள் இருக்குங்க. அதே மாதிரி வெண்டைக்கான்னு எடுத்துக்கிட்டோன்னா யானை தந்த வெண்டை, சிகப்பு வெண்டை, மாட்டுக்கொம்பு வெண்டை, அப்புறம் வந்து கஸ்தூரி வெண்டை அப்படின்னு பழக்கிளை வெண்டை, மர வெண்டை சொல்லிக்கிட்டே போகலாங்க. நிறைய ரகங்கள் இருக்குங்க. அதே மாதிரி புடலை வெரைட்டிலையும் நிறைய ரகங்கள் இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாருமே ஒரு ஒரு ரகத்தை நாங்கள் போட்டு பயிர் பண்ணுவோங்க. ஒருத்தரால் மொத்த ரகமும் பண்ண முடியாது. அதே மாதிரி அவங்க கிட்ட இருக்கிறத நாங்கள் எடுத்துப்போம், எங்க கிட்ட இருக்கிறத அவங்க கிட்ட கொடுப்போம். இந்த மாதிரி விதைகளை வந்து பரவலாக்கம் பண்ணிப்போங்க. இந்த மாதிரி மாடி தோட்ட குழுவில இருந்து நாங்கள் ஜாயின் ஆகி இந்த விதைகளை இந்த மாதிரி நாங்கள் பரிமாற்றம் பண்ணி நாங்கள் மாடி தோட்டத்தில் விவசாயம் பண்ணிட்டு வரோங்க. மாடி தோட்டத்தில் விவசாயம் பண்ணும்போது எங்களுக்கு வந்து எந்த கெமிக்கல் உரங்களும் நாங்கள் போடவே மாட்டோங்க. வீட்டில் இருக்கிற வேஸ்ட் காய்கறி குப்பைகளையுமே அப்புறம் வந்து மாட்டு எரு, செம்மண் இதை வச்சு தாங்க நாங்கள் பயிர் பண்ணுறது. நாங்கள் எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ண மாட்டோங்க. இந்த மாதிரி ஆர்கானிக்காக நாங்கள் விவசாயம் பண்ணி காய்கள் எடுத்து சாப்பிட்டுட்டு வரோங்க. இந்த மாதிரி எங்களுக்கு காய்கறிகள், கீரைகள் எல்லாமே நாங்கள் மாடி தோட்டத்திலே விவசாயம் பண்ணி எடுத்துக்கிறதுனால கடைகளை வாங்கி சாப்பிட எங்களுக்கு பிடிக்கலைங்க. கடைகளில் வந்து நிறைய வந்து அந்த செடி வளர்றதுக்காகவே ஒரு கெமிக்கலை போடுறாங்க. அதே மாதிரி அது மார்க்கெட்டுக்கு வர்றதுக்கும் அவனுங்க கெடாம இருக்கவும் கெமிக்கல்ல வந்து தண்ணியில முக்கி தான் எடுத்துட்டு வராங்க. அது எத்தனை நாளும் கெடாம இருக்கிறதுக்கு அப்படியே அந்த கெமிக்கல் தண்ணியில போட்டிருக்கிறதுனால அதை நம்ம எடுத்துக்கும் போது அந்த கெமிக்கல் நம்ம உண்ணும் போது நம்ம உடம்புல வந்து வியாதிகள் தாங்க அதிகமாகுது. நீங்களும் இந்த மாதிரி மாடி தோட்டத்து குழுல சேர்ந்து இந்த மாதிரி விதைகள் வாங்கி நீங்களும் இந்த மாதிரி மாடி தோட்டம் அமைச்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்க.